வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிகப்பு அவல் வச்சு பாயாசம் தான் செய்ய போகிறோம். இது தேங்காய் பால் சேர்த்து செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாயாசத்துக்கு ஒரு கப் அவல் எடுத்திருக்கோம். அதே கப்லேயே நல்லா கோபுரம் மாதிரி அளந்த மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். மண்டவெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு கொதி வந்து வெல்லமெல்லாம் கரைஞ்ச உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பை வந்து சீவலில் சீவி வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயிலேயே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப்பு அவல் சிகப்பு அவல் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியமாக வச்சு வறுக்கணும். அவல் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரம் வெந்து வரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நல்ல நிதானமான சூட்டில் வறுத்தோம்னா நல்லா வறுபட்டுரும். இப்போ அதில் ஒரு முக்கால்வாசி அவலை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கால்வாசி அவல் இருக்கட்டும். இப்போ நம்ம கிண்ணத்தில் போட்டிருக்கிற அவளுடைய ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுடலாம். இப்போ மீதி அவல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூடவே ஒரு நாலு ஏலக்காய், தோல் எடுத்த ஏலக்காயாக சேர்த்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா பொரிஞ்சிருந்தால் தான் மிக்சியில் நமக்கு பொடி பண்ணவே வரும். இப்போ நம்ம பொடி பண்ண அவலையும் ஏலக்காவையும் கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதோடையே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கிற அவலும் ஏற்கனவே முழுசாக போட்டிருக்கிறது ரெண்டுமே சேர்த்து நல்லா நமக்கு வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அவல் நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற மண்டை வெல்லத்தை இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மண்டை வெல்லமும் அவலும் ஒன்று சேர்ந்து வேகணும். அதனால் திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற அவலும் மண்டை வெல்லமும் நல்லா வெது வெதுன்னு ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கப்பு அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி கிஸ்மிஸ் எல்லாமே சேர்க்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு சிகப்பு அவல் தேங்காய் பால் பாயாசம் தயாராகிருச்சு. வறுத்த அவல்லிருந்து கால்வாசி நம்ம பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். தேங்காய் பால் சேர்க்கறதுனால அப்படி பொடி பண்ணி சேர்த்தா தான் அவல் பாயாசம் கெட்டியாக நல்லா க்ரீமியாக சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்ல ருசியான சிகப்பு அவல் தேங்காய் பால் பாயாசம் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.